அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அதாவது கொட்டாவி விடுகின்ற போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதனுடைய இஸ்லாமிய ஒழுங்குமுறை என்ன என்ற ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். பொதுவாக ஒருவர் தும்மி விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிற போது நாங்கள் அவருக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்கிற பதில் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார். கொட்டாவியை பற்றி சொல்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் எப்படி என்றால், இன்னல்லாஹ யுஹிப்புல் உத்தாச, அல்லாஹு தாலா தும்மலை விரும்புகிறான், வயக்ரஹு தசாவுப, ஆனால் கொட்டாவி விடுவதை வெறுக்கிறான். ஏனென்றால் ஃபைதா அத்தச ஃபஹமிதல்லா, அவன் கொட்டாவி விடுகிற போது அல்லாஹுவை துகைக்கிறான், அதாவது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறான். ஃபஹக்குன் அலா குல்லி முஸ்லிமின் சமியாஹு ஐ யுஷம்மிதஹு, யார் ஒரு முஸ்லீம் அதை கேட்கிறாரோ அவர் மீது கடமை, அதற்காக அவருக்கு பிரார்த்திக்க வேண்டும், அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அம்ம தசாவுப், கொட்டாவி விடுவதை பொறுத்த வரைக்கும் ஃபைன்னமா ஹுவ ஷைத்தான், அது ஷைத்தானோடு சம்பந்தப்பட்டது. ஏனென்றால் ஷைத்தான் என்ன செய்கிறான் என்றால் ஃபல் யருத்துஹு மஸ்ததா, முடியுமான வரைக்கும் என்ன செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தடுத்து கொள்ளட்டும், முடியுமான வரை தடுத்து கொள்ளட்டும். ஏனென்றால் ஃபைதா கால ஹா லஹிக மின்ஹு அஷைத்தான், நாங்கள் கொட்டாய் விடுகின்ற போது ஹா என்ற ஒரு ஒலி எழுக்கிற போது ஷைத்தான் சிரிக்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இது புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தி நாம் பார்க்கிறோம், இதா ததாவப அஹதுக்கும், உங்களில் யாராவது கொட்டாய் விட்டால் ஃபல் யும்சிக் பியதிஹி அலாஃபி, அவருடைய வாயின் மீது அவர் என்ன செய்யணும், கையால் தடுத்து கொள்ளட்டும். ஃபைன்ன ஷைத்தானே எதுகுலு, அவன் ஷைத்தான் என்ன செய்கிறான் என்றால் அதிலே நுழைந்து விடுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இதில் ஒரு ஒழுக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார் என்னவென்றால், கொட்டாய் விடுகின்ற போது சத்தம் விடக்கூடாது, கொட்டாய் விடுகின்ற போது நாங்கள் பொத்திக் கொள்ள வேண்டும், தடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருக்கிற போது ஃபல் யக்திம் என்று சொன்னார்கள். அதாவது தொழுகையில் இருக்கின்ற போது கொட்டாய் வந்தால் அதை எப்படியாவது தடுத்து கொள்ளட்டும், வாயை மூடிக்கொள்ளட்டும் என்கிற செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் சிலர் என்ன செய்கிறார் என்றால், கொட்டாய் விட்டதுக்கு பின்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஹதீஸ்களில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும் என்று இல்லாவிட்டாலும் கூட ஷைத்தானோடு கொட்டாவி சம்பந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் அந்த இடத்துல ஒருவர் விரும்பினால் சொல்லிக் கொள்வது அது அவருடைய சுய விருப்பம். ஆனால் நபி அவருடைய வழிமுறை கிடையாது. அப்போ ஷைத்தானிலிருந்து நாங்கள் எந்த நேரத்திலும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் ஏதாவது கெடுதியை காணுகிற போது, ஏதாவது ஷைத்தானோடு சம்பந்தப்பட்டு நாங்கள் காணுகிற போது நாங்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லலாம் என்ற அடிப்படையில் கொட்டாவியும் ஷைத்தானோடு சம்பந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் நாங்கள் ஒரு பொதுப்படையாக சொல்லலாம். ஆனால் மார்க்கத்தில் அதுக்கு எந்த ஒரு துவாவும் கிடையாது என்கிற அமைப்பில் தான் இதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.